அனைவருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சந்தோஷமாக இருக்கணும். எந்த ஒரு கெட்ட எண்ணத்தையும் எந்த ஒரு தவறான முடிவும் நினைக்காதீங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. இருக்கிற 5 செகண்ட் லைஃப், 1 செகண்ட் லைஃப்பை நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும். எனக்கும் இப்போ தான் எங்கள் வீட்டில் வீடு புதுமனை புகுவிழா நடத்தி பால் காய்ச்சி முடிஞ்சிச்சு. நாங்கள் ஃபங்க்ஷன் பிரமாண்டமாக ஏதேதோ நடத்தணும்னு ஆசைப்பட்டோம். அது நடக்கலை. துக்கம் தொண்டையை அடைக்குது. என்ன பண்ணுறது? ஒரு நாள் ஃபுல்லாக அப்செட்டாக தான் இருந்தேன். தெளிவு இல்லாமல் தான் இருந்தேன். இப்போது ஒரு தெளிவு வந்துடுச்சு. கடந்து தானே போகணும், கடந்து போய் தான் ஆகணும். கடந்து போனால் தானே வாழ முடியும். டக்கு டக்குன்னு எல்லா முடிவும் நம்ம எடுக்க முடியாது. எங்கேயோ மிஸ்டேக் பண்ணணும், எங்கேயோ தவறு பண்ணுறோம். அந்த தவறு திருத்திக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றும் நம்ம கற்றுக்குறோம். இப்போ கற்றுக்கிட்டது இதுக்கு முன்னாடி கற்றுக்கிட்டேன். என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை புஷ் பண்ணி சொல்ல வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் கற்றுக்கிட்டு எந்த ஒரு உறவும் நிரந்தரம் இல்லை. எல்லாமே அந்த காந்தி தாத்தா போட்ட தாள் மட்டும்தான். அது எல்லாருக்கும் தெரியும், எப்போவுமே தெரியும், எப்படியானாலும் தெரியும், எனக்கும் தெரியும். இப்போ நானாக இருந்தேன்னா நான் யாரையுமே நம்ப மாட்டேன். எனக்கு நான் தான் உண்மையாக இருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா எல்லாமே தவறான உறவுகள். தவறான உறவுன்னா வெளியே வந்துடணும். என்னை பொறுத்து அதுதான். அவங்கள ஒரு வார்த்தை கூட கேட்கக்கூடாது. நான் வெளியே வந்துடுவேன். 20 வருஷம் பழகி நண்பனும் இப்போ பேச்சுவார்த்தை இல்லை. ஏன்னா எனக்கு பிடிக்கல. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறப்போ நம்ம என்ன பண்ணுறது? அவங்கள விட்டு நம்ம கடந்து தான் வரணும். அதனால தான் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சுங்க, மனநிறைவோடு முடிஞ்சுச்சு. ஆனால் எங்கள் ஊர் சைடு மொய்யின்னு சொல்லுவாங்களே, அதை நாங்கள் எதிர்பார்த்தது ஓரளவு வந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்தது வரல. ஓகே, நாங்கள் போனவங்களாம் யாருமே வரல. புதுசு புதுசாக வந்தாங்க. நமக்கு நம்ம போனவங்களாம் வராத ஃபீல் வருத்தப்படக்கூடாது. நமக்கு புதுசாக ஒரு உறவுகள் வந்திருக்குல்ல, அதை நினச்சி சந்தோஷப்படணும். ஒன்று இழந்தால் ஒன்று கிடைக்கும், அவ்வளோதான் வாழ்க்கை. அதை ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கற்றுக்கிட்டு தான் வருவோம். சரிங்களா? அவ்வளோதான். நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறப்ப அந்த தோண்டிகிட்டே இருக்கும். வெளியில் வந்துட்டுனா 4 இடத்த பார்க்குறப்போ, 4 பேரை பார்க்குறப்போ, ஒரு வாயில்லாத ஜீவன்களை பார்க்குறப்போ நம்ம பரவாயில்லன்னு தோணும். அதுகளை பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கிட்ட நம்ம அன்பு செலுத்தணும், அது நம்மள்கிட்ட அன்பு செலுத்தும். இப்போ ஒரு நாய்க்குட்டிகிட்டே நம்ம பேசணும்னா அது நம்ம கூட இருக்கும். அது ஆதரவு அவ்வளோ கிடைக்கும். ஒரு ஆட்டுக்குட்டிகிட்ட பேசினா அது ஆட்டுக்குட்டி நம்மகிட்ட பேசும். அதுக்கிட்ட நம்ம ஃபீல் பண்ணாலே போதும், மனசு நிறைவாகும். அதனால தான் இப்போ வெளியில் வந்தேன், மாடு இருந்துச்சு, கோமாதாட்ட பேசினேன், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. அதுக்கு தான் தெய்வம் நமக்கு. நம்ம மனசாட்சிக்கு அடுத்து அதுதான். அதுக்கிட்ட பேசினா எல்லாமே முடிஞ்சிடும். ஓகேங்களா? யாரும் எதை பற்றியும் நினைக்காதீங்க, அவ்வளோதான். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க தான் நம்மளை வந்து மன அழுத்தத்தை உண்டாக்கி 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 திணிப்பாங்க. உங்கள் முடிவில் நீங்கள் வலுவாக இருங்க, அவ்வளோதான். யார் நம்மளை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. பாசத்துக்கு மட்டும் அடிமை ஆகிராதீங்க. வந்தால் வரட்ட வராட்டி போட்டோன்னு சொல்லி விட்டுருங்க, அவ்வளோதான். பாசத்துக்கு அடிமையானுன்னா எல்லா சொல்கிறதையும் நம்ம கேட்கணும். ஏன்னா அவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்துறதுக்கானே அவங்க சொல்கிறத கேட்டால் தான் அவங்க மேலே பாசம் வச்சுருக்கோன்னு அவங்க நினைக்கணும்னு நம்ம நினைப்போம். அது இல்லை, நல்லா இருக்கும்னு நினச்சாலே போதும். சரியா? எல்லாருக்கும் பாய். சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஹாய் செல்லக்குட்டீஸ், என்ன பண்ணுறீங்க? தூங்குறீங்களா? நல்ல தூக்கமா? என்ன இப்படி பார்க்குறீங்க? உங்களை வீடியோ எடுக்கிறேன். அழகாக இருக்கீங்க, க்யூட்டாக இருக்கீங்க. ஹாய், என்ன பண்ணுறீங்க? தங்கச்சி ஜோடியாக படுத்துருக்கீங்க, பரவாயில்ல, ஒற்றுமையாக இருங்க. நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருப்பீங்க. மனுஷங்க தான் ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. ஒற்றுமையாக இருக்கணும். நீ செல்லக்குட்டி என்ன பண்ணுற? நீ சாப்பிட்டியா? அசை போடுற, பசி எடுக்குதோ? கஷ்டமாக இருக்குது, நீ மட்டும் தனியாக இருக்க. வீடு ஃபீல் பண்ணாத, தனிமை தான் நிரந்தரம். என்ன மாதிரி நீ எவ்வளோ சொந்த பந்தம் இருந்தாலும் தனியாக தான் நம்ம நிற்கணும். எங்கள் குடும்பம் மாதிரி நாங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் அசிங்கப்பட்டு தோற்றுக்கிட்டே தான் இருக்கோம். திருப்பி எந்திரிச்சு வரணும். முழு முயற்சி பண்ணி முட்டி மோதி எந்திரிக்கிறோம், திருப்பி கீழே விழுந்துடுறோம். வாழ்க்கையில் தனிமைன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. தனிமை இருந்து பழகிட்டோம், அதை விட தனிமை இருக்கிறது இருந்து பழகிட்டோம்னா அதை விட ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குறது எதுவுமே இல்லை. ஏன்னா யாருமே இல்லாமல் நம்ம தனியாக இருக்கோம்ல, எல்லாம் இருந்து தனியாக இருக்கோம்ல. அதனால் இப்போ எல்லாம் சுற்றி இருக்கிறவங்கள விட்டுட்டு ஒரு நாள் இருக்க சொல்லி இருக்க மாட்டாங்க. நம்ம யார் இல்லாமல் கூட இருந்துருவோம் லைஃப் லாங். தூங்குங்க. மனுஷனாக பிறந்த ஒவ்வொருவரும் உயிர்களை, மற்ற உயிர் ஜீவன்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. ஏன்னா பேர் தான் மாடு, அது லட்சுமி, நம்ம குலமாதா. யானை அதுவும் சாமி. எல்லா உயிர், அணில் முருகனும் கிருஷ்ணனோட வாகனம். ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு கடவுள் வழிபடுறோம். ஆனால் இந்த கேவலப்பட்ட மனுஷ ஜென்மனை மட்டும் எதுக்குமே லாய்க்கு இல்லை. அதுக்கு பேர் தான் மனிதன். அதனால தான் பிறந்ததுக்கு நான்லாம் வெக்கப்படுறேன். உயிரோடு இருக்கும்போது எத்தனை கேலி கிண்டல் பொறாமை போட்டி, அடுத்தவனை எப்படி முதுகில் குத்துறது, எப்படி காலை வாரி விடுறது, எப்படி கவுக்கிறது, அடுத்த சொத்தை எப்படி அபகரிக்கிறது, எப்படி அவங்கள இழிவாக நடத்துறது, கேவலப்படுத்துறது, இதிலே இருக்கும். ஆனால் இவங்களாம் அப்படி இல்லை. ரொம்ப.